ஐயப்பா.
பத்தியா, சிறுமலையில் விவசாயம் பண்ண முடியாது.
எப்படி இருந்தால் ஓட்ட ஓட்ட புழு மாதிரியே கடிச்சிருச்சு பாரு.
ஓட்டை போட்டுருச்சு.
எப்படி
இங்கே வேறு இந்த போய் கடிச்சிக்கிட்டு இருக்கார்
உட்காந்து ஓடு.
பாருங்க. மக்கள் அனைவருக்கும் மதிய வணக்கம். இந்த விவசாயி பாருங்க, கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு எவ்வளோ வேதனைப்பட்டு உரம் டீசலு எல்லாம் வாங்கிட்டு வந்து ஊற்றி இந்த மகசூல் எடுக்கணும்னு ஒவ்வொரு தடவையும் உரம் வச்சு மருந்து விட்டு தண்ணியை பாய்ச்சி ஸ்ப்ரே பண்ணி எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஆனால் மேலே வந்தோடனே விவசாயத்தை அழிக்கிறதுக்குன்னே சில சிட்டுக்குருவிகள், அணில்கள் இந்த மாதிரியெல்லாம் வந்து ரொம்ப தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருக்கு. விவசாயத்தை எல்லாம் நஷ்டமாக்கிருச்சு. இது இல்லாமல் புழுத்தேன் தொல்லை தாங்க முடியலை அப்படின்னு நினச்சி பூச்சி விரட்டி மருந்துன்னு சொல்லி அடித்தோம்னா இது என்னடானா எறும்பு, இந்த ஒரு எறும்பு வந்து மேயுதுன்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அந்த எறும்பு சிறுமலைக்கு வந்துருச்சு. சிறுமலையில் அந்த எறும்பு முக்காவாசி என்னடானா பூரா காயெல்லாம் கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்க, இந்த எறும்பு இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இந்த எறும்பு வந்து இந்த
ஒரு நிமிஷம் உள்ள இருக்கு வேறு எறும்பு நிறையா.
எப்படி மேயுதுன்னு பாருங்க. செடியில் காயை பூரா எறும்பு மேய ஆரம்பிச்சிருச்சு. நான் அதுக்கு என்ன மருந்து பண்ணுறதுன்னு ஒன்றும் தெரியலை. இங்கே பாருங்க எப்படி மேயுதுன்னு பாருங்க. கூட்டம் கூட்டமாக போய் இந்த விவசாயத்தை அழிக்கிறதுக்குன்னே பிறந்து வருது, உலகத்தில் உருவாகி வந்துக்கிட்டு இருக்கு. விவசாயிகள் அனைவரும் வந்து அவ்வளோதான். எதில் தான் விவசாயம் பண்ணி தப்பிக்கிறதுனே தெரியலை. எது எதுக்கெல்லாம் தப்பிச்சு விவசாயத்தை கொண்டு வந்தாலும் அங்கே போகையில் எவ்வளவோ நஷ்டத்துக்கு கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே அந்த காய் இங்கே பாருங்கள் ஓட்டையாக ஆரம்பிச்சிருச்சா. அப்போ என்ன பண்ணுறேன்னு பாருங்கள். இவ்வளோ கஷ்டப்பட்டு விவசாயம் கொண்டுக்கிட்டு வரோம். அந்த பலனையும் வந்து கடவுள் எறும்பு மூலியமாக நம்மளுக்கு இந்த வருஷம் சிறுமலையில் அலிமானத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு.
பாருங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த சம்சாரியை பார்க்கையில் உங்களுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றது தெரியுதா? இவ்வளோ கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணி கண் கொண்டு இவ்வளோ நாள் பார்க்கல. இப்போ பாருங்கள், இன்றைக்கி தண்ணி பாய்ச்சிக்கிட்டு உரம் போட்டுக்கிட்டு தர்றோம். பார்த்தா சுத்தமாகவே எல்லாத்தையும் கடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்கே பாருங்கள், ரொம்ப அதை பண்ணிக்கிட்டு இருக்குது எறும்பு. இதுக்கு என்ன கடவுளுடைய செயலுக்கு பாடுபடுறத தெரியல. இந்த எறும்பு வந்து இவ்வளோ தொலைக்கு அலிமானமாக்கிக்கிட்டு இருக்குது.
இன்னும் சம்சாரி மக்கள்லாம் பார்க்கல, புழு நீர்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க.
சம்சாரிகள் வந்து சிறுமலையில் உள்ள விவசாயிகள் வந்து இன்னும் வந்து செடியை கூர்மிச்சு பார்க்கல. எல்லாம் அவங்கவுங்க தோட்டத்தில் அவங்கவுங்க ஏரியா காட்டில் போய் அவங்கவுங்க போட்ட விவசாயம் எப்படி இருக்குன்றதை பாருங்கள். பார்த்துட்டு இந்த விவசாயிக்கு ஒரு சப்ஸ்கிரைப் கொடுங்க, லைக் கொடுங்க, ஷேர் கொடுங்க, கமெண்ட் கொடுங்க. இங்கே பாருங்க, இந்த விவசாயி வந்து இன்றைக்கி ரொம்ப மன உடஞ்சலோடு இருக்கார். இந்த வேதனையை அவரால் தாங்க முடியல. இவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு வந்து மகசூலுக்கு வரும்போது இவ்வளோ நஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருக்குது கடவுள். பாருங்கள், யாருனாலையும் யாரும் முன்னேற முடியாது. வாழ்த்துறதும் தாழ்த்துறதும் கடவுள் ஒருத்தர் தான். அவங்க அப்படி இவங்க அப்படின்னு யார் என்ன நினச்சாலும் முடியாது. கடவுள் பார்த்து எப்படி வேணாலும் நினைக்கலாம். அதனால் பாருங்கள், அந்த விவசாயம் ரொம்ப மோசமாயிருச்சு. இந்த விவசாயத்தை என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பாருங்க, விவசாயம் பண்ணுறதுல எவ்வளோ கஷ்டம்னு பாருங்கள். அதாவது வாங்கி சாப்பிட்றவங்களுக்கு அது நல்லா இல்லை இது நல்லா இல்லைன்னு பேசுகிற மாதிரி இருக்குது. ஆனால் இந்த விவசாயிகள் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த விவசாயத்தை எடுத்து கொடுக்குறோம். அந்த விவசாயத்தை எடுத்து கொண்டு வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்து சுமந்து கொண்டு வந்து மார்க்கெட்டில் போடும்போது மார்க்கெட்டில் இந்த காய் நல்லா இல்லை அந்த காய் நல்லா இல்லைன்னு மக்கள் வந்து ரொம்ப பூச்சிகமாக பேசுகிறாங்க. பாருங்க,
அந்த செத்தையை எடுத்து விடு, காலுக்கிட்ட இருக்கிற செத்தையை காலை தூக்கு. சப்பா.
ஆமாம், மரத்தை போட்டு.
இப்படி இருக்கு பாருங்க. சிறுமலையோட சம்சாரியோட பொழப்பு பாருங்க. எவ்வளோவெல்லாம் நல்லா எவ்வளோவெல்லாம் கஷ்டப்பட்டு விவசாயத்தை கொண்டு வந்தாலும் கடைசியில் அதை ஒன்று அழிக்கிறதுக்கு எறும்பு மூலியமாக கடவுள் வந்து படைச்சி விட்ருக்காரு பாருங்க. சம்சாரியெல்லாம் இன்னும் யாரும் கவனித்து பார்க்கல. அவங்கவுங்க தோட்டத்தில் போய் அவங்கவுங்க செடியை கவனித்து பாருங்கள். இங்கே பாருங்கள், செடி ஃபுல்லாக அப்படி ஆயிடுச்சு. நாங்கள் என்ன பண்ணுறோன்னே தெரியல. இதை நம்பி எவ்வளவோ கடை வாங்கி போட்டிருக்கோம். இந்த கடனெல்லாம் எப்படி கட்டுறதுன்னு தெரியல. இந்த கடன் கட்டுறதுக்கு நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு கடன் கட்டிடுவோம்ன்ற நம்பிக்கையில் தான் இவ்வளோ விலைக்கு எங்களோட உழைப்பு போட்டோம். அந்த உழைப்பு பூராமே இப்போ இவ்வளோ கஷ்டத்தில் இருக்குது, இவ்வளோ நஷ்டத்தில் இருக்குது. அந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சில சம்சாரிகள் விவசாயிகளுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.